இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிட ஆர்வலர்களுக்கு வரும் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயக சதுர்த்தி அன்று இந்த கலியுக ஜோதிட பலன் காணும் முறையில் ஒரு ராசியை நூற்றி இருபது அம்சமாக பிரித்து சொல்லும் விம்சத்யுத்தர சதாம்சம் என்னும் புதிய பலன் காணும் இந்த கலியுக ஜோதிட முறையில் அன்றைக்கு ஆண் ராசியின் நூற்றி இருபது பாகங்களுக்கும் பெண் ராசியின் நூற்றி இருபது பாகங்களுக்கும் அந்தந்த பாகங்களுக்கான அம்சங்களின் பெயர்களும் அதன் விளக்கங்களும் ஒரே வீடியோவில் மிக எளிமையான முறையில் தெளிவாக விளக்கப்படும். நன்றி, வணக்கம்.